இப்பதிவில் எது தானம், எது தர்மம் என்பதை சூரிய தேவனுக்கு விளக்கிய ஈசன் பற்றிய தகவலை விரிவாக காண்போம். மகாபாரதத்தில் உடலைப் பிரிந்த கர்ணனின் உயிரானது தன் தந்தை சூரிய தேவனுடன் பரம்பொருள் ஈசனை வணங்கி மகிழ்ந்து ஸ்வர்க பேறு பெற்றது. சூரிய தேவனுக்கோ மனதில் மிகப்பெரிய ஐயம் கலந்த வேதனை. எவரிடம் கேட்பது? எவர் தெளிவாகக் கூறுவார்கள்? குழப்பத்திலும் கோபத்திலும் சூரியனின் வெம்மை அதிகரித்தது. இதை உணர்ந்த ஈசன் அவர் முன் எழுந்தருளினார். சூரியனே, என்ன தடுமாற்றம் உன் மனதில் என ஈசன் கேட்க, பரம்பொருளே, இல்லை எனக் கூறாமல் சகல விதமான தான தர்மங்களையும் செய்து புண்ணியங்களைச் சேர்த்து வைத்த என் மகன் கர்ணனைப் போரில் கொன்றது விதி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எல்லா புண்ணியங்களையும் கிருஷ்ணருக்கு தானமாகத் தந்தபடியால் அவன் இன்னும் மிகப்பெரிய புண்ணியவான் ஆகிவிடுறானே. பிறகு எப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டது? இது அநீதி அல்லவா எனக் கேட்டார் சூரியத்தேவன். சிரித்துக்கொண்டே ஈசன், சூரியனே, நிறைய மனிதர்களுக்குள் ஏற்படும் சலனமே உன்னை இந்த கேள்வியை எழுப்ப வைத்துள்ளது. சொல்கிறேன் கேள். தானம் என்பது பிறருக்குத் தேவையானவற்றை அவர் கேட்டோ அடுத்தவர் அவர் நிலை கூறி அறிந்த பின்னோ தருவது. இதுதான் தானம். புண்ணியக் கணக்கில் சேராது. ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர் கேட்டால் கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமை, ஒவ்வொரு மனிதனின் கடமையும் கூட. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரை அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது. இதுதான் புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்ட பின் ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலேயே அவர் பசியாற்றுவது தர்மம். கர்ணன் தர்மங்களைச் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன்தான். ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாகக் கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாகப் பெறவில்லை. எல்லா புண்ணியங்களையும் தானமாகத் தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணனும் ஒரு சாதாரண மனிதன்தான். அதனாலேயே மரணம் அவனை எளிதாய் நெருங்கியது. புரிந்ததா? இதைக் கேட்ட சூரியதேவன், இறைவா, நன்கு புரிந்தது. தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் எல்லாம் நீயே என்பதை உணர்ந்தேன். ஈசன் சொன்ன விளக்கம் சூரியதேவனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் நன்றாக புரிந்திருக்கும். ஈசனை போற்றி, இறைவா போற்றி, எங்கும் வீற்றிருக்கும் பரம்பொருளை போற்றி போற்றி.